வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கருணாஸ் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி பேசினது பெரிய டிபேட்டாக மாறி இருக்கு. கருணாஸ் என்ன பேசியிருக்காருன்னா, முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கையில் தேசிய கொடியை ஏந்தி நம்மளுடைய ராணுவ வீரர்களுக்கு ஆதரவாக ஒரு ஐந்து கிலோமீட்டர் தூரம் பேரணி வந்து போறாரு. அந்த பேரணி முடியறதுக்குள்ளேயே ஒரு அறிவிப்பு வெளியாகுது, போர் நிறுத்தம் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு வெளிவருது. அதனால இந்தியா பாகிஸ்தான் இடையேயான போர் நிறுத்தப்பட்டுச்சு பார்த்தீங்களா, இது ஸ்டாலினுடைய சாதனை அப்படின்னு சொல்லிட்டு கருணாஸ் அவர்கள் பேசியிருக்காரு. பாஜக கடுமையான கண்டனத்தை பதிவு செய்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு வாங்குறதுக்கு எப்படி பேச்சு பேசிக்கிட்டு இருக்காரு பாருங்க கருணாஸ் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கருணாஸை கடுமையாக எதிர்த்து பதிவுகள் போட்டுட்டு இருக்காங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? ரெண்டாவது டாபிக், நேற்று நம்மளுடைய ராணுவ வீரர்கள் பிரஸ் மீட்ல பேசினாங்க பார்த்தீங்களா, அதுல தரமான சில சம்பவங்கள் பண்ணாங்க. முதல் சம்பவம், ஒரு செய்தியாளர் வந்து ஒரு ஆங்கர் கேள்வி கேட்குறாங்க, இது மாதிரி பாகிஸ்தான் சைடில் கேஷுவாலிட்டிஸ் எவ்வளவு, இறப்புகள் எவ்வளவு, எத்தனை பேர் செத்து போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்கப்படுது. அதுக்கு ஒரு ராணுவ அதிகாரி சொல்றாரு, எங்களுடைய வேலை டார்கெட்ஸை துல்லியமாக தாக்கி அழிக்கிறது, அதை நாங்கள் பண்ணிட்டோம். எத்தனை பிணங்கள் அங்கே விழுந்திருக்கு அப்படிங்கிறத என்றது எங்களுடைய வேலை கிடையாது, அதை அவங்க கிட்ட கேளுங்க, அவங்க தான் பிணங்களை எண்ணிக்கை இருப்பாங்க. பாடி பேக்ஸை கவுண்ட் பண்றது எங்களுடைய வேலை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு தரமான சம்பவம் பண்ணியிருக்காரு அந்த ராணுவ வீரர். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ராணுவ அதிகாரி என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு, இனிமே ஏதாவது இந்தியாவுக்கு எதிராக ஒரு சின்ன ட்ரோனை பறக்க விடுறது, ஒரு மிசைலை பறக்க விடுறது, துப்பாக்கி சூடு நடத்துறது, இதை பாகிஸ்தான் பண்ணானுங்க அப்படின்னா நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படிங்கிறது பாகிஸ்தானுக்கு தெரியும் அப்படின்னு நம்ம இந்திய ராணுவ அதிகாரி பேசியிருந்தாரு. சொன்ன மாதிரியே நேத்தெல்லாம் ஆள் அட்ரஸே காணுமா பாகிஸ்தான், அப்படியே மூச்சு கூட விடலையா இந்தியாவுக்கு எதிராக. அதுக்கு முன்னாடி வரைக்கும் ட்ரோன்களை பறக்க விடுறது, மிசைலை வந்து ஏவி இந்தியாவுக்கு எதிராக தாக்க முயற்சி பண்றது, இது மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தானுங்க. இனி இது மாதிரி பண்ணீங்கன்னா என்ன பண்ணுவோம் அப்படிங்கிறது பாகிஸ்தானுக்கே தெரியும் அப்படின்னு நம்ம ராணுவ அதிகாரி பேசியிருந்தார்ல, ஆள் அட்ரஸே இல்லை, பயந்து சரண்டர் ஆயிட்டாங்களாம். இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் தெரியுமா? ஸோ கேஷுவாலிட்டிஸ் அப்படின்னோடனே ஞாபகம் வருது. டோட்டலாக இந்த ஆபரேஷன் சிந்தூரில் நூற்றுக்கு அதிகமான தீவிரவாதிகள் கொல்லப்பட்டிருக்கானுங்க. நூற்றி முப்பதுலேருந்து நூற்றி நாற்பது தீவிரவாதிகள் கொல்லப்பட்டிருக்கலாம் அப்படின்னு ரிப்போர்ட் வந்து கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த மூணு நாள் ஆபரேஷன் சிந்தூருக்கு பிறகு ஒரு மூணு நாள் பதட்டமாக இருந்துச்சு பார்த்தீங்களா, இந்தியா பாகிஸ்தான் இடையே மோதல் நடந்துச்சுல, இந்த மோதல்ல நாற்பது பாகிஸ்தான் ராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவலும் கிடைச்சிருக்கு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? விராட் கோலி இருக்கார்ல, அவரு டெஸ்ட் கிரிக்கெட்ல இருந்து ரிட்டையர்மெண்ட்டை அறிவிச்சிருக்காரு. டெஸ்ட் கிரிக்கெட்ல இருந்து விராட் கோலி அவர்கள் ரிட்டையர்மெண்ட் அறிவிச்சிருக்காரு அப்படிங்கிற அப்டேட் கிடைச்சிருக்கு. கிரிக்கெட்டை பத்தி சொல்றதுனால இன்னொரு அப்டேட் என்ன அப்படின்னா, ஐபிஎல் போட்டியை சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்களே, இந்தியா பாகிஸ்தான் இடையேயான அந்த பதட்டம் காரணமாக சஸ்பெண்ட் பண்ணியிருந்தோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா சீஸ்ஃபயர் இம்ப்ளிமெண்ட்ல இருக்கிறதுனால, அமைதி திரும்புறதுனால கூடிய விரைவாக அந்த பேலன்ஸ் இருக்கக்கூடிய ஐபிஎல் போட்டிகளை நடத்த பிசிசிஐ முடிவெடுத்திருக்காங்க.
ஐபிஎல் போட்டி அதனுடைய ஷெட்யூலும் எப்போ வேணால் வெளியாகலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம் தெரியுமா? பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய ஒரு அணு ஆயுத கிடங்கின் மீது இந்தியா தாக்குதல் நடத்தியிருக்கு. எங்கன்னா கிரானா மலைப்பகுதிகளில் ஒரு அணு ஆயுத கிடங்கு வச்சிருக்காங்களாம். அணு ஆயுதங்கள்லாம் அங்கே தான் வச்சிருக்காங்களாம் பாகிஸ்தான். அதை துல்லியமாக இந்தியா வந்து தாக்கியிருக்கு. அதனால தான் ஐயோ இதுக்கு மேலே இதை கண்டினியூ பண்ணால் மொத்தமாக முடிச்சு விட்ருவாங்க இந்தியா அப்படின்னு பயந்து போய் தான் பாகிஸ்தானு அமெரிக்கா கிட்ட கெஞ்சிருக்கானுங்க, இந்தியா கிட்ட கெஞ்சிருக்கானுங்க. ஸோ இந்த அப்டேட்டை நான் ஆல்ரெடி நான் கொடுத்துட்டேன். இதை சில பேர் நம்பலை. இப்போ அதற்கான ஆதாரம் கிடைச்சிருக்கு. என்ன தெரியுமா? பாகிஸ்தானில் அமெரிக்காவுடைய ஒரு ஏர்கிராஃப்ட் வந்து அவசரமாக வந்து இறங்கியிருக்கான். என்ன ஏர்கிராஃப்ட்னா யூஎஸ் நேஷனல் நியூக்ளியர் சேஃப்டி அட்மினிஸ்ட்ரேஷனுடைய nuclear emergency support aircraft B three fifty A M S அப்படின்னு சொல்லுவாங்க. அது பாகிஸ்தானில் இப்போ வந்து இறங்கியிருக்கு. டெஃபினட்டாக வேறு எதுக்காக நியூக்ளியர் எமர்ஜென் எமர்ஜென்சி சப்போர்ட் ஏர்கிராஃப்ட்டு நம்ம இந்தியா அங்கே இருக்கக்கூடிய கிரானா ஹில்ஸில் இருக்கக்கூடிய பாகிஸ்தானுடைய அணு ஆயுத கிடங்கு மீது தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அதில் சில லீக்கேஜ் வந்து ஏற்பட்டிருக்கு. அணு ஆயுத ஆயுதங்கள்லேருந்து சில லீக்கேஜ்லாம் ஏற்பட்டிருக்கு. ஐயோ அப்படின்னு பேனிக் ஆகி தான் அமெரிக்கா கிட்ட கெஞ்சிருக்கானுங்க. அமெரிக்கா அந்த ஏர்கிராஃப்டை பாகிஸ்தானுக்கு அனுப்பி அதை சரி செய்யக்கூடிய வேலைகளில் இப்போ ஈடுபட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட் வந்திருக்கு. இது மூணாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கடைசி டாபிக்கு டேரி மிட்சல் அப்படிங்கிற ஒரு நியூசிலாந்து பிளேயர். அவர் பாகிஸ்தான் கிரிக்கெட் லீக்ல வந்து விளையாண்டுக்கு இருந்திருக்காரு. அவர் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. ஊரடா இது கருமோ, I will never go to Pakistan again அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காரு. இனி பாகிஸ்தானுக்கு போக மாட்டேன், பாகிஸ்தானில் நடக்கக்கூடிய இந்த கிரிக்கெட் போட்டிகள்லாம் இருக்குல்ல அதுலேயும் பங்கு பெற மாட்டேன் அப்படின்னு நியூசிலாந்து கிரிக்கெட் வீரர் இப்போ அறிவிச்சிருக்காரு டேரி மிச்சல். இந்தியர்கள் வரவேற்கிறாங்க. டெஃபினட்டா மற்ற உலக நாட்டு வீரர்களும் பாகிஸ்தான் தீவிரவாதத்துக்கு துணை போறதை கண்டித்து அங்கே போகக்கூடாது, போக மாட்டேன் அப்படிங்கிற முடிவெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியர்கள் கோரிக்கைகளை முன்வைக்கிறாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.